நம்ம அந்த இடத்துல ஓய்வு எடுத்தாச்சு. ஓய்வு எடுத்து ஒரு வியூ பாயிண்ட் கிடச்சிருக்கு பாருங்க. செம்மையா செம்ம அட்டகாசமாக இருக்கு. வாங்க, அப்படியே நம்மளுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் வேகமாக நடந்து போகலாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு என் கூடவே வாங்க. ஃபஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கு தான் இந்த செகண்ட் பார்ட் வந்து புரியும். அதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராகவே ஆயிருங்க.
இதுக்கு மேலெல்லாம் ரொம்ப செங்குத்தாக தாங்க இருக்குது. பயங்கர செங்குத்தாக போகுது. செம்மையான அட்வென்ச்சரான பிளேஸுங்க. சிவனை பார்க்கணுன்னா சும்மா இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். கஷ்டப்பட்டு வந்தால் அதுக்கு ஒரு பலன் இருக்கும் பாருங்க. பாருங்க, அருமையான இடம். கொஞ்சம் ஸ்லிப்பானா அடிவாரம் தான், கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கு.
காலாங்கிநாதரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காலாங்கிநாதர் சாப்பிட்ட சாப்பாட்டை வந்து சாப்பிட்டனால அவர் இளமையாகிட்டார். அதுக்கப்புறம் அவர் குருநாதர் வந்து பார்க்கும்போது இவர் இளமையானதை பார்த்தோன்னே காலாங்கிநாதர் சாப்பிட்டதை வாந்தி எடுக்க வச்சு அவரும் சாப்பிட்டு அவரும் இளமையாகிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குச்சி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் போட்டு எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பழனியில இருந்த நவபாசன சிலையை செய்த போகருக்கும் இவர் தான் குருநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. நவபாசன சிலையை செய்ய கற்றுக் கொடுத்ததே இவர் தான். அதுக்கு நடுவில் ஒரு குச்சியை வச்சு செய்ய சொன்னதும் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை ஏற ஏற ரொம்பவே அழகாகவும் பச்சை பசேர்னும் ரொம்ப அற்புதமாகவும் அழகு நிறைஞ்சு காணப்படுது. ரொம்பவே அழகான காட்சி. மரங்களுக்கு நடுவில் ஒரு ஒத்தையடி பாதையில் நடக்கும்.
உள்ளே வர வர ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. செம்மையாக த்ரில்லிங்காகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இயற்கை அழகு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையும். கல் முள் கரடு எல்லாமே இருக்கும். அதில் கடந்து போகிறது தான் ரொம்பவே கஷ்டம். ஆனால் கடந்து போய் திரும்பி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கை பயங்கரமாக இருக்கும். ரொம்பவும் சந்தோஷமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும்.
ஔவையார் வந்து இந்த காட்டுக்கு ஒரு டைம் வரும்போது அரிய வகை மூலிகையான கருநெல்லி வந்து அவங்களுக்கு கிடைச்சதாகவும், அந்த கருநெல்லி வந்து ரொம்ப வருஷங்களுக்கு வாழக்கூடிய அருமையான சக்தி படைத்ததாகவும் இருக்குது. அதை கொண்டு போய் அதியமான் மன்னருக்கு இதை பரிசாக கொடுக்குறாங்க. அதியமான் என்ன சொல்கிறாரு, ஔவையே நீ தமிழுக்கு ஆட்ட வேண்டிய தொண்டு வந்து இன்னும் நிறைய இருக்குது, அதனால் இந்த நெல்லிக்கனியை வந்து நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அவருக்கே கொடுத்த மாதிரி இந்த வரலாறு வந்து சொல்கிறாங்க.
இந்த இடம்லாம் ரொம்ப போதராக இருக்குது, எங்கே காலை வைக்கிறதுனே தெரில.
நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து வரும்போது ஒரு கிணறு வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கிணத்துல வந்து குளிக்கும்போது தோல் நோய் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் தீருது அப்படின்னு இந்த ஊர் மக்களோட ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நிஜமேலுமே தோல் நோய்கள் வந்து சரியாகுதாமா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையிலிருந்து வர தண்ணி இந்த மரம் செடி கொடிகள் அதெல்லாம் இல்லாமல் அதனோட மரங்களோட வேரில் பட்டு கீழே இறங்கும்போது அது வந்து தண்ணியாக வரல, சுனை நீராக அது மாறி வருது. இது வந்து இங்கே இருக்க கீழே இருக்க கிணறுகளில் வந்து ரொம்பி அது வந்து ஒரு மூலிகை நீராக அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. இது அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சியாளர்களும் வந்து இதை வந்து ரிசர்ச் பண்ணி இதில் நிறைய வந்து மூலிகைகள் இருக்குது அப்படின்னு வந்து நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியில் குளிக்கும்போது சோப்பு போட்டு குளிக்காதீங்க. சோப்பு போடாமல் அப்படியே அந்த தண்ணியை எடுத்து மொண்டு ஊற்றிக்கணும். அப்படி ஊற்றும் போது சோப்பு போட்டிங்கன்னா அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் வந்து இதாயிரும். சோப்பு போடாமல் அப்படியே அந்த தண்ணியை எடுத்து தலைவலியாக குளிச்சுட்டு குடிக்கிறதுனா கூட குடிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தீராத வியாதிகளும் இந்த தண்ணியை குடித்தா தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமேலுமே இந்த கோயில் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் டைம் கிடச்சா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இந்த இடம் வந்து நடக்க நடக்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. மேலே பாருங்கள், வானம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நான் நடந்து போகிறேன். என்னைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பட்டாம்பூச்சிகளும் அப்படியே அழகழகாக பறக்குது. எனக்கு வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா என்னமோ தெரில, ஆனால் எனக்கு நேரில் பார்க்கும்போது சிறு சிறு பட்டாம்பூச்சியெல்லாம் அழகழகாக பறந்து போகுது. இந்த இடத்த ரசிச்சுக்கிட்டு அப்படியே நடக்கும்போது எனக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. அது இல்லாமல் இதில் நடக்கும்போது அவ்வளோ மூலிகையான காற்று வந்து நல்ல வாசனையாக என் மேலே அடிக்குது. மேகக்கூட்டங்களை அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை ஏறி ரெண்டாவது மலையை வந்து சைடில் வந்து போயிட்டுருக்கோம்.
அதனோட சைடு வியூ தான் இப்போ வந்து நான் போயிட்டுருக்கிறது. இது ரெண்டாவது மலையை கிராஸ் பண்ணி இன்னொரு மலை வந்து ஏறுனா தான் அந்த கோயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டுருக்கேன். இந்த இடமெல்லாம் ஓரளவுக்கு சமதளமாக தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து நடந்து போகவே முடியல.
ஹாய் வீவர்ஸ், உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு. பயங்கரமான இடம் பார்த்தீங்களா? எப்படி ஏறி எப்படி வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஏமாந்தீங்கனாலும் கீழே விழுந்துருவீங்க. ஸ்டெப்பெல்லாம் பார்த்து பார்த்து வைக்கணும். அழகான மரம் பார்க்குறீங்களா? வியூ பாயிண்ட் பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க முன்னோக்கி போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி அம்புக்குறி தான் கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு இடத்துல வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு மூலிகை செடி போல். ஒரு செடியில் ஒரே ஒரு பூ தான் பூக்குது. ஆனால் இந்த காட்டுக்குள்ளார போகும்போது மூலிகை வாசம் அருமையாக இருக்குங்க. இதுக்கு மேலே ரொம்பவுமே புதராக இருக்குது. அதிகமான ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடம் போல். அமாவாசை பௌர்ணமி மட்டும்தான் இந்த இடத்துல வருவாங்க போல். மீதி நாட்களெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க போல். அற்புதமான இடம்.
ட்ரெக்கிங் போகிறவங்க உடம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மூலிகை மலைகளெல்லாம் ஏறி நீங்கள் வரும்போது இதனோட காற்று பற்றாலே ஒரு மெடிக்கல் ரியாக்ஷன் தான். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க வியர்வை, கெட்ட நீர் வந்து மலையேற்றத்தில் வெளியே வந்துடும். அது கூட சேர்ந்து இந்த மூலிகை காற்றும் நம்ம உடம்புல படும்போது ஒரு மெடிக்கல் ரியாக்ஷன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பெரிய டிவி வச்சுருந்தீங்கன்னா அதில் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இது 4K லெவலில் தான் நான் வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ரொம்பவே அற்புதமான காட்சியாக இருக்கும்.
இந்த இடத்துல அப்படியே மேலே கொஞ்சம் ஏறி போகும்போது கொஞ்சம் ஒரு பெரிய பாறையாக தெரியுது. அதுவும் ரொம்ப சமதளமாக இருக்குது. இது ரொம்பவே சமதளமாக இருக்குது. இந்த மேலே வரவங்கெல்லாம் இதில் வந்து உட்காந்துருந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு போவாங்க போல். அதுக்கு பக்கத்துலேயே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு பெரிய லைட் ஒன்று வந்து அங்கே சோலார் மூலியமாக கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மலை ஏறும்போது சின்ன சின்ன செடிகளில் அழகழகான பூக்கள் வந்து நிறைஞ்சு காணப்பட்டுச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் வித்தியாச வித்தியாசமான பூக்கள் சின்ன சின்ன செடிகளில் ரொம்பவே அழகான காட்சி. இந்த பூவெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த காலாங்கிநாதரை பற்றி சொல்லணுன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவரோட கதை வந்து அவ்வளோ பெருசு. ஐம்புலங்களையும் அடக்கி இவங்க வந்து இந்த மலையிலலாம் உட்காந்து தியானம் பண்ணி இவங்க வந்து முக்தி பெற்றிருக்காங்கன்னா அது வந்து ரொம்பவே பெரிய விஷயம்.
பாருங்கள், ரொம்பவே புதராக இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது இடம், சூப்பர்வாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இடத்த பார்க்குறதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா காலையில் விடியற் காலையிலேயே வந்துடுங்க. நான் வந்திருக்க டைம் வந்து சுத்தமாக வெயிலே இல்லை, அதனால் என்னால் கொஞ்சம் ஏற முடியுது.
நான் கீழேருந்து வரப்போ ஒரு அக்கா, நான் கையில் இருக்க வச்சுருந்த கேரி பேக் பார்த்தீங்கன்னா அதில் பூ இருக்குது. அந்த பூ கடையில் இருந்த அக்கா இந்த சுவாமிக்கிட்ட எப்படின்னாச்சும் இந்த பூவை கொண்டு போய் சேர்த்திரு அப்படின்னு சொல்லி என் கையில் கொடுத்தாங்க. அதை எப்படியாச்சும் சேர்த்தணுன்னு தான் நான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். அப்போ சொன்னாங்க அவங்க வந்து, இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சாமி, நீ மேலே போயிட்டு கீழே வரும்போது என்கிட்ட நீ சொல்லுவ அப்படின்னு சொன்னாங்க. கல்லை தங்கமாக்கக்கூடிய மூலிகை கிடைத்ததும் இந்த இடம்தான். அதை காலாங்கிநாதர் தான் சித்தர்கள்கிட்டலாம் கேட்டு அவரே வந்து கல்லை வந்து தங்கமாக மாற்றிருக்காரு. ஒரு செல்வந்தர் வந்து சிவன் கோயில் கட்டுறதுக்காக காலாங்கிநாதர் வந்து கேட்டிருக்க. அப்படி என்கிட்ட இருந்த செல்வங்களெல்லாம் மற்ற நிலம் மற்றும் செல்வங்கள் எல்லாமே வந்து நான் வந்து விற்றுட்டேன்.
இந்த இடம்லாம் தண்ணி வர இடம் போல். தண்ணி வந்த வடு பாருங்க.
செல்வங்களெல்லாம் நான் விற்றுட்டேன். அந்த செல்வங்களெல்லாம் போக மற்ற பேர்கிட்ட வந்து நான் உதவி கேட்டேன். எனக்காக யாருமே உதவலை. கடைசியாக வந்து உங்களோட உதவியை நாடி தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து உதவி செய்கிறேன் உதவி செய்யலை அப்படின்னு எதுவுமே அவர் வந்து சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாராமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து அந்த கல்லை எடுத்து சில மூலிகைகள் கலந்து அவர்கிட்ட இருந்த சக்தியை வச்சு அந்த கற்களை வந்து தங்கமாக மாற்றி அந்த கோயிலை வந்து கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
செம்மையான பிளேஸு,
மீதி இருந்த தங்கத்தை ஒரு கிணத்துல போட்டு மூடி வச்சு அந்த தங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக காக்கும் தெய்வங்களான ஒரு சில தெய்வங்களை வந்து நியமித்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த தங்கத்தை எடுக்க வந்தால் எடுக்க முடியாத மாதிரி காக்கும் தெய்வங்களை வந்து நியமிச்சுட்டு அவர் போயிருக்காரு.
அருமையாக இருக்குது.
இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கற்களாகவே நடந்து நடந்து போக ஒரு அக்குபஞ்சரில் நடந்து போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. பார்த்து பார்த்து நடந்து போக வேண்டியதாக இருக்குது. பாறைகளும் சிறு சிறு கற்களும், நீங்கள் என்ன தான் ஷூ போட்டு வந்தாலும் அந்த கற்கள் வந்து உங்களை வந்து குத்துறதுலேயே ஒரு அக்குபஞ்சர் ஆக்ஷன் வந்து நடக்கும். இந்த மாதிரி மலையேற்றங்களுக்கு வரும்போதும் மறக்காமல் ஒரு வாட்டர் பாட்டிலும் உங்கள் பையில் ஒரு குளுக்கோஸும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மலையேற்றத்தில் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா அந்த குளுக்கோஸ் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கும். ரொம்பவே அருமையான இடத்துல நம்ம அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் காலாங்கிநாதரை பற்றி சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கதைகள் வந்து இருக்குது. வாங்க கேட்டுக்கிட்டே நம்ம நடக்கலாம்.
ரொம்பவே செங்குத்தாக போகுது, நடக்க முடியல, பயங்கரமாக மூச்சு வாங்குது. வேர்வையில் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஒரு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம ஏறி வந்த பாதை. இப்போ ஏற போகிற பாதை எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இடம் பாருங்கள், ரொம்பவே எப்படி சொல்கிறது, அப்படியே உயரமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இதில் தான் நம்ம ஏறி போகிறோம். பாதைகள் போக போக ரொம்பவே செங்குத்தாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு இதுலேயும் பார்த்து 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 கால் வைக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் சரிஞ்சோம் பயங்கரம் பள்ளத்தில் கீழே விழுந்துருவோம். நான் பேசுகிறத வச்சு தெரியும் நான் எப்படி ஏறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்பவே இந்த இடம்லாம் டஃப் கொடுக்குது. இவ்வளோ தூரம் ஊனி ஊனி ஏறி வந்தோம். இப்போ வந்து படுத்துக்கிட்டே ஏறுற மாதிரி இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா குகை மாதிரி போகுது. இல்லை பறித்து தண்ணி வந்திருக்கும் போல். பாருங்கள் எவ்வளோ தாழ்வாக இருக்குது. இந்த இடம்லாம் படுத்துக்கிட்டே ஏறுற மாதிரி, தவழ்ந்துக்கிட்டே ஏறுற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் ஏமாந்தீங்கனாலும் சறுக்கி விட்டுரும். அருமையான வியூ பாயிண்ட். கிட்டத்தட்ட மலையோட உச்சிக்கு நெருங்கிட்டோம். மலையோட உச்சிக்கு நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன். மேலேருந்து பார்க்கும்போது கீழே வந்ததோட மேலே வந்து சில்லுன்னு ஒரு காற்றும் ரொம்ப அட்மாஸ்பியான ஒரு சூழ்நிலையிலும் சில்லுன்னு, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ரொம்பவே ஜில்லுன்னு ஒரு அமைதியான இடமா சூப்பராக இருக்குது. வரும்போதே நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னா கீழேருந்து ஏதாவது உணவுப் பொருள் வாங்கிட்டு வந்துடுங்க. கேரி பேக், வாட்டர் பாட்டிலெல்லாம் மேலே போடக்கூடாது. இது வனத்துறையோட உத்தரவு. மேலே எல்லாம் போட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஃபைன் போட்டுருவாங்க. வரும்போது ரொம்பவுமே சேஃபாக பத்திரமா வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் பார்க்கணுங்கிறது தான் இந்த வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த காலாங்கிநாதரை பற்றி இன்னொரு கதையும் இருக்குது. இது என்ன ஆச்சுன்னா, இங்கே ஒரு மன்னர் வந்து வாழ்ந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மன்னர் வந்து அவங்களுக்கு 4 பிள்ளைங்களாமா. அந்த 4 பிள்ளைங்களையும் தாய் மாமனுக்கு கட்டி வைக்கிறதா, ஏதோ ஒரு பொண்ணை கட்டி வைக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்போ சொல்லும்போது வாக்கு தவறி வேற வேறு நபர்களுக்கு அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. கடைசி பொண்ணை கட்டி வைக்கும்போது ஒரு காட்டுக்குள்ளார அவர் இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவர் கேட்டிருக்காரு, கடைசி பிள்ளை எனக்கு தானே மாமா அப்படின்னு அவர் கேட்டிருக்கவும், கண்டிப்பாக வந்து கடைசி பொண்ணு உனக்கு தான், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சிவபெருமானே.
அப்போ வந்து அந்த இடத்துல கரடியாக மாறின காலாங்கி சித்தர் வந்து அந்த சைடு வந்திருக்காரு. அப்போ வந்து என்னால் உனக்கு மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, நீ வந்து இந்த கரடி மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, இந்த கரடி தான் எனக்கு சாட்சி அப்படின்னு அவர் கேட்டிருக்கும்போது அந்த கரடியாக மாறி வந்தவர் வந்து காலாங்கிநாதர் சித்தர் தான். இதனால் இவருக்கு கரடி சித்தர்னு ஒரு பேரும் இருக்குது. இவர் நிகழ்ச்சியில் அவருக்கு கல்யாணம் நடக்கும்போது அந்த கல்யாணத்தில் வந்து கரடி வந்து தலையாட்டி சாட்சி சொன்னதாக ஒரு கதையும் இருக்குது. இதனால தான் இவர் கரடி சித்தர்னும் கூப்பிடப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் சரியாக ஏறவே முடியல. ரொம்பவே மெதுவாக நிதானமாக மேலே ஏறிக்கிட்டே இருக்கேன். ரொம்பவே உடம்பு ரொம்ப டயர்டாயிருச்சு. ஆனால் வந்து என்னோடய கேமரா மட்டும்தான் எனக்கு துணை. மேலே யாருமே இல்லை, மனித நடமாட்டமே கொஞ்சம் கூட இல்லை. நான் கீழே இருந்து மேலே வரும்போது அங்கே மாடுகள் குரங்கு கூட்டங்களெல்லாம் நிறையா இருக்குது, கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, மாடுகள் இருக்கும், அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க, அது ஒன்றும் பண்ணாது, இருந்தாலும் அப்படியே நீங்கள் பாட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வந்துட்டுருக்கேன். என்னோடய கேமரா மட்டும்தான் எனக்கு. இங்கே மேலே ஏற ஏற ரொம்பவே செங்குத்தாக இருக்குது. ரெண்டாவது மலையை கிராஸ் பண்ணி மூணாவது மலையில் ஏறுறோம்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரெண்டு மலையை நம்ம தாண்டி வந்தால் தான் இந்த மூணாவது மலையில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு.
ரொம்பவே அழகான காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். நிஜமேலுமே சொல்கிறேன், இந்த மூலிகையான காட்டுப்பகுதிக்குள்ளார வரதெல்லாம் ரொம்பவே அபூர்வம். இந்த மூலிகை இருக்கிற இடத்துல தான் சித்தர்களும் இருப்பாங்க. இந்த மூலிகையை பற்றி சித்தர்களுக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்களுக்கு வந்து தவம் பண்ணவும் தெரியும், ஒரு மனிதனோட நோயை தீர்க்கிறதுக்கும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் எப்படி போகணும் அப்படின்னா, இதுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தா தான் ரெண்டாவது வீடியோ புரியும். இதனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் மேலே ஏறும்போது ஒரு வித்தியாசமான பூ ஒன்று பார்த்தேன். அந்த பூ பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருந்துச்சு. அந்த பூவை வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி ஒரு விதமாக அந்த பூ இருந்துச்சு.
ஐயா ஐயா, எனக்கு சொர்க்கமே தெரியுது.
இந்த பூவை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் இந்த இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த பூவு. இதனோட பேக் சைடு வந்து இதுதான் அந்த பூவு. இதனோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இடத்த ரீச் பண்ணிட்டோம். வாங்க கோயிலுக்குள்ளார போகலாம்.
ஐயா.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் கஞ்சமலை சித்தர் கோவில். இங்கே என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மறக்காமல் நீங்கள் வந்துட்டு போங்க. ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அருமையான கோவில், ரொம்பவே அமைதியான இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஷேர் பட்டன் இருக்கும், அதையும் ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே. கமெண்ட் பாக்ஸில் ஏதாச்சும் தெரிலனா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபராகவே ஆயிருங்க. நன்றி, வணக்கம். இன்னும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.